ஒரு தீவுல போயிருக்கிற மாதிரி ஒரு ஃபீலா இருக்கு.
கட்டி தொண்ணூறாம் ஆண்டுல இருந்து இப்ப முப்பத்தி நாலு வருஷமா கட்டி ஓடிக்கொண்டே இருக்கோம். இது எங்க சொந்த சில தண்ட
ஒரு வெளிநாட்டு ஊடகவியலாளர் வந்து படம் எடுத்துருக்கேன்.
எங்களோட கடத்தொழில் உபகரணங்கள், வலைகள், வள்ளங்கள், போட்டுகள், இன்ஜின்கள் அதுகளை ஆசீர்வதிக்கிற மாதிரி தான் இந்த இது.
மீன் பிடிக்க போயிருக்க அவர் கிட்ட போயிருக்க அவர்கிட்ட ஆண்டவர் எங்களுக்கு நல்ல தொழில் நடக்கணும் அந்தோனியார் என்று கும்பிட்டு மண்டாடி ராஜ்யம் போட்டு
படகுகளை, கடலிலே போடப்பட்டிருக்கிற வலைகளை மற்றும் அனைத்து
கடலையும் கடல் வளத்தையும் இறைவன் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவியுண்டு.
நிச்சயமா இந்த காலநிலை மிக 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 மோசமான அறுபத்தி கவர்மெண்ட்.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இப்போ நிற்கிறோம்டா யாழ்ப்பாணத்தில் பாசையூரில் பாசையூர் கடல் அந்தோனியார் சுருவத்தில் நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் பாசையூர் புனித அந்தோனியார் கோயிலில் முதலாம் தேதி கொடியேற்று திருவிழா நடந்தது. ரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா வரவேற்பு அந்தோனியாருக்கு திருவிழா நடந்தது. இன்றைய பார்த்தீங்கன்னா மூன்றாம் தேதி கடல் அந்தோனியாருக்கு திருவிழா நடந்ததுக்கு அதான் நாங்கள் திருவிழா பார்க்க போகிறோம். வாங்கோ வீடியோக்குள்ள போகலாம். இதில் பார்த்தீங்கன்னா அதில் உள்ள கடல் அந்தோனியாருக்கு போகிறதுக்கு இதுலேருந்து மக்கள் அந்த போர்டில் ஏறி கொண்டிருக்கிறோம். அப்போ நாங்கள் அந்த ஏறி போக போகிறோம். பாருங்க எவ்வளவு மக்கள் ரெடியாக இருக்குன்னு சொல்லி இந்த போட் வலிக்கிட்டது.
இந்த நாங்கள் இப்ப இந்த கட்டி தொண்ணூறாம் ஆண்டுல இருந்து இப்ப முப்பத்தி நாலு வருஷமா கட்டி ஓடிக்கொண்டே இருக்கோம். இது எங்க சொந்த சில தண்டபோல் கோஷ்டியினர் எங்க சொந்த கோஷ்டியே மட்டும் இது கட்டப்பட்டு ஒவ்வொரு விஷயம் வருஷமாக ஒவ்வொரு வருஷம் மூன்றாம் தேதி சிறப்பாக கொண்டாடுறோம். என்ன ஒரு ஏழு எட்டு இளைஞர்கள் எங்களை முடியங்கள் அங்கே வெளிநாட்டில் நிற்கிறார்கள். அடுத்த வருஷம் தொண்ணூத்தி முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சாவது வருஷம் அது சிறப்பாக கொண்டாடுறதாக அவர் சொல்லியிருக்காங்க. முப்பத்தஞ்சாவது வருஷம் எல்லாம் மாறாங்க கொடியங்கள் எல்லாம்.
என்ன திருவிழா நடக்குது?
இது இன்றைய மூன்றாம் தேதி இந்த கட்டி திறந்த விழா, திறந்த நாள் இன்றைய முப்பத்தி நாலு வருஷமா இது வந்து செய்து கொண்டே இருக்கும். என்ன தட்டுப்பாடான நேரங்கள் எல்லாம் சிறப்பாக கலந்து கலந்து தான் இடத்துல எண்ணி செய்கிறோம்.
இன்றைக்கு என்ன ஃப்ரீயா கூட்டிக்கிட்டு வரீங்க?
இல்லை எல்லாம் இப்படி பெரியவராக சோறாகிற எல்லாம் முடியாது, எல்லாம் முடியாது, எல்லாம் எங்களை கணக்கிலே செய்கிறோம்.
அன்பு தமிழும் ஜால் பானு நிக்கணும். வெளியே வந்துருந்தாங்க கொஞ்சம்.
Welcome கடல் அந்தோனியார்
அன்பு தமிழ் வந்து தான் முதல் முறை வாரீங்க கடல் வந்து
நான் உண்மையா இப்ப முதல் தடவை வாரேன். எனக்கு ஒரு வித்தியாசமான ஒரு சந்தோஷமான அனுபவமா தான் இருக்கு.
நானும் பக்கத்துல இருந்தாலும் நானும் தான் முதல் டைம்.
உண்மையா சூப்பரா இருக்கு தானே?
நல்லா இதுமா இருக்கு.
நல்லா இருக்கு, வித்தியாசம். ஆ, எப்படி வாழா டைம் வார நீங்க அடிக்கடி வார வழியா
என்ன மாதிரி வானம் எப்படி? நானும் தான் முதல் டைம். இல்ல நான் தான் போஸ்ட் டைம். பக்கத்துல இருக்கிற பேர் தான், ஆனா இப்ப போஸ்ட் டைம் பாரு.
என்ன? இந்த அட இன்றைக்கு ஃபர்ஸ்ட் டைம் பாருங்க.
கடல் வந்து தான் போஸ்ட் டைம் பாரு.
உண்மையிலேயே நாங்க இவ்வளவு காலம் மிஸ் பண்ணிட்டு மிஸ் பண்ணி இருக்கிறோம்னு நினைக்கிறேன். என்ன ஒரு ஒரு தீவுல போயிருக்கிற மாதிரி ஒரு ஃபீலா இருக்கு.
அதான் அதான் இப்படி ஒரு
இன்னும் நல்லா இருக்கு, வித்தியாசமா இருக்கு. சரி, இந்த அனுபவத்தை நாங்கள் இன்றைக்கு ஃபுல்லா எடுக்க போறோம்.
போட்ல வந்து கொண்டிருக்கணும். நாங்க இன்னும் வந்து கரையில இருந்து வந்து கொண்டே இருக்கணும். இன்றைக்கு வந்து மூன்றாம் நாள் திருவிழா. முதல் நாள் வந்து கொடியேற்றம், ரெண்டாம் நாள் வந்து வரவேற்பு அந்த நேரத்துக்கு திருவிழா நடந்தது. இன்றைக்கு பாத்தீங்கன்னா மூன்றாம் நாள்.
அன்பே வருக. வானத்திலொளியை மனதிலும் இருக்க வாழ்வை உன்னையின் வடிவே வருக. கையிலுக்கு மலை பாவை வருக. கையிலுக்கு மலை பாவை வருக. பரமனே அருள் வருக. வானத்திலிருந்து அன்பே வருக.
பாத்தீங்கன்னா சின்ன பிள்ளை எல்லாமே சந்தோஷமா விளையாடி கொண்டிருக்கேன் பாருங்க.
ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவியுண்டு. விண்ணையும் மண்ணையும் படைத்தவர் நம் ஆண்டவர் அன்பும் அருளும் உங்களோடு என்றும் இருப்பதாக. இறை இயேசுவுக்குள்ளே பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே புனிதருடைய திருவிழாவை கொண்டாடுவதற்கு நம்மை ஆன்மீக ரீதியிலே ஆயத்தப்படுத்திக் கொண்டிருக்கிற நாங்கள் இன்றைய நாளிலே உங்களுடைய கடலையும் கடல் வளத்தையும் இறைவன் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி அவருடைய புனிதருடைய பரிந்துரையையும் நாடி நாங்கள் இன்று இங்கே அனைவரும் ஒன்று கூடியிருக்கின்றோம். இறைவன் இந்த உலகத்தை படைத்து அவர் மனிதனுடைய கையிலே கொடுத்து அதை ஆண்டு காக்கும்படி மனிதனிடம் கொடுத்தார்.
பாருங்க, ஒரு வெளிநாட்டு ஊடகவியலாளர் வந்து படம் எடுத்து.
அந்த மனிதன் அதை ஆண்டு காத்து அதன் மூலமாக இறைவன் அவருக்கு கொடுத்த அனைத்து கொடைகளையும் அதன் வளங்களையும் நிரப்பி வருகின்றான்.
அருட்பணியாளர்கள் துறவிகள் அனைவரையும் உம் பாதம் தருகின்றோம். தாம் கொண்டுள்ள அர்ப்பண வாழ்வுக்கு பிரமாணிக்கமாய் இருக்கவும், இறைவார்த்தையின் படிப்பினையில் நம்பிக்கையோடு நிலைத்து அதன் உண்மையுள்ள சாட்சிகளாக திகழவும் உமது ஆவியின் கொடைகளை பொழிந்து வழிநடத்த வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். நம்மோடு என்றும் இணைந்திருக்கும் இறைவா, எம்மையும் எமக்குள்ள யாவற்றையும் உம் பாதம் தருகின்றோம். எம் வாழ்வின் பிரச்சனைகள், எம்மை அழுத்திக் கொண்டிருக்கும் கவலைகள், துன்பங்கள், உள நெருக்கீடுகள், ஆழமான விருப்பங்கள், வேண்டுதல்கள் யாவற்றையும் உம் பாதம் அர்ப்பணிக்கின்றோம்.
தொழில் வளத்தை நமது படகுகளை, கடலிலே போடப்பட்டிருக்கிற வலைகளை மற்றும் அனைத்து மீன்பிடி உபகரணங்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று, எங்கள் வளம் எங்கள் வாழ்வாதாரத்துக்கு வேண்டியவற்றை அருள வேண்டும் என்றும் மன்றாடுது இந்த நிறைவுற்சவத்திலே பங்கேற்போம்.
இறைவா, உம் அடியார்களின் வேண்டுதலை தயவோடு ஏற்று இந்த படகுகளை ஆசீர்வதித்தருளும். வெள்ளப்பெருக்கால் உயிரினங்கள் எல்லாம் அழிவுற்ற போது நோவாவின் பெட்டகத்தையே காத்தது போல இப்படகுகளையும் இதில் செல்லும் மாணவர்கள் உமது வலக்கரம் காத்தருள்வதாக. அலை மோதும்.
Bala
புலம்பெயர் மக்கள் எல்லாம் நிறைய வந்திருக்கணும். பாருங்க, வெளிநாட்டுல இருந்து இந்த திருவிழாக்காண்டி நிறைய பேர் வந்திருக்கணும். பா மேடம் காய்ச்சி பாப்போம்.
அவங்க வாரமுறை எங்கட நூத்தி என்ன முப்பத்தஞ்சாவது ஆண்டு நிறைவு வார வருஷம்.
ஆ
அதனாடி வெளிநாட்டுல நிற்கிற பொடிகள் எல்லாரும் வாராங்க.
ஆ
வலி சிறப்பா வார முறை நடக்கும். இப்பயே நாங்க நல்ல மாதிரி தான் செய்தோம் நிற்கிறோம். அப்ப அவங்க நேரடியா இப்ப பார்த்து கொண்டு இருப்பாங்க.
வார வருஷம் நூற்றி எழுபத்தி அஞ்சு ஆண்டுண்ணே கோயில் ஆ
அது எங்கட கோயில், இது எங்கட முப்பத்தஞ்சாவது ஆண்டு.
ஆ முப்பத்தஞ்சாவது ஆண்டு தான் உங்களுக்கு செய்து கொண்டிருக்கீங்களே என்ன?
நாங்க இதுக்குள்ள அது முப்ப வார வருஷம் முப்பத்தஞ்சாவது ஆண்டு வலி சிறப்பா நாங்க இதை விட இன்னும் சிறப்பா செய்யறதுக்கு நாங்க எல்லாம் ஒழுங்கு பண்ணிட்டோம். நாங்கள் மீன் பிடிக்க போயிருக்க அவர் கிட்ட போயிருக்க அவர்கிட்ட ஆண்டவர் எங்களுக்கு நல்ல தொழில் நடக்கணும் அந்தோனியார் என்று கும்பிட்டு மண்டாடி பிராஜ்யம் போட்டுட்டு போடுறாங்க.
ஆ
அவர்கிட்ட செவ்வாய்க்கிழமையில மொழுதிரி கொளுத்துறது, சந்தன கொஞ்சம் கொளுத்தி தான் வள்ளங்கள் போடுறது. ஆமாம்.
அப்ப இன்றைக்கு ஒரு ஃபன்னா இருக்கு வேணா உங்களுக்கு.
ஆ இந்த எங்களுக்கு இதாவது ஃபுல் பார்ட்டி ஒன்று எங்களுக்கு எல்லாம் வேற என்ன மற்ற பார்ட்டிகள் தானே.
ஆ என்ன சொல்றீங்க, என்ன வாத்தியா?
பியர் பார்ட்டி எல்லாம்.
ஆ ஓகே ஓகே.
இதண்டா வந்து மூன்றாவது திருவிழா. முதலாம் தேதி வந்து பதிமூணாம் தேதி மட்டும் திருவிழா நடக்கிறது. கொடிய கொடியிறக்கம் இருக்கு, அது பதினாறு பதினேழு நடக்கும். இப்போ இது வந்து மூன்றாவது வந்து கடல் அந்தோனியார் திருவிழா. கடலுக்குள்ள இருக்கிற அந்த கூட எங்கட ஆட்கள் வந்து கட கடத்தொழில் தான் செய்கிறது. இப்போ எங்கட கடத்தொழில் உபகரணங்கள், வலைகள், வள்ளங்கள், போட்டுகள், இன்ஜின்கள் அதுகளை ஆசீர்வதிக்கிற மாதிரி தான் இந்த இது இது நடக்குது. முதல் வந்து அந்த சிறுவத்துக்கிட்ட நிற்க இயலாது, இப்போ வந்து நிற்கக்கூடிய மாதிரி இருக்கு. முதல்ல சொன்னால் நான் போய் வள்ளத்துல போய் நிற்கிறது, வள்ளங்களில் எங்கட எங்கட வள்ளங்கள் இருக்கு, இந்த வள்ளங்களில் போய் நிற்கிறது. மற்றது வந்து நாங்கள் நேற்றைக்கு இரவு காலம் எல்லாம் பார்க்க இந்த திருவிழா நடக்குமாண்டே நாங்கள் நிற்கல. இது என்னன்னு சொல்கிறது, இது நார்மல் மாதிரி நடந்துட்டு. இது இல்லாட்டிக்கு நாங்கள் ஏன்னா பாடசாலையில்
இப்போ இந்த அரசாங்கம் அறிவிச்சது பாடசாலைக்கு விடுமுறை என்றா சீரட்ட காலநிலையால் உண்மையில இது ஒரு அந்த நேர புதுமை தான்.
ம் கடத்தொழிலாக வந்து வார ஆட்களை வந்து இப்போ எங்களோட ஆட்கள் இல்லாமல் வெளியாக்களும் பாடுறது, கூட சைவாக்காரனும் பாடுறது. அப்போ அவங்கள ஏற்றி இறக்குறதுக்கு அந்த வேலையில் ரெண்டு மூணு டீம் வந்து பார்த்து கொண்டு இருக்கு. மற்றது அந்தோனியார் சிறுவம் வந்து முப்பது வருஷத்துக்கு மேற்பட்ட ஒரு சிறுவம் உண்டு, இதில் கனகாலமாக இருக்குது. அதங்கட கோயிலும் வந்து நூற்றி எழுபத்தஞ்சு வருஷம் சிறப்பான கோயில். இப்போ கன பேர் வந்து வேதக்காரன் மட்டும் இல்லை சைவக்காரனும் வந்து கூட வாரது எங்கட இதுக்கு. இப்போ நாங்களும் அதை வரவேற்கிறோம்.
நிச்சயமா இந்த காலநிலை மிக அஹ், மிக மிக மோசமான அறிவித்திருந்தாங்க கவர்மெண்ட். அப்படி இருந்தும் இந்த நேரத்தில் எங்களோட அந்தோனியார் புதுமைகள் என்று சொல்லலாம். எங்களோட இடம் வந்து ஒரு ஒரு பாதிப்புமின்றி மிக மிக சிறப்பாக இருக்கின்றது. மழை இல்லை, காற்று இல்லை, மக்களும் பெருந்திரமாக வந்திருக்கின்றார்கள். நல்ல நல்ல சிறப்பாக இருக்கின்றது. மிக மிக சிறப்பாக.
கடல் அந்த திருவிழா வந்து நான் எல்லாம் தோத்து காட்டிப்பேன். பார்த்தீங்கன்னா நாம வந்து இந்த அந்த நேர திருவிழாக்கு வரணும். ஆனால் அந்த கடல் அந்த திருவிழாக்கு வந்து இதான் முதல் முறை.
வேற லெவலில் நான் எதிர்பார்க்கல, இவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்லி செம்மையா செய்திருக்காங்க. அதே கடலுக்கு நடுவுல ஒரு வித்தியாசமான அனுபவம்.
ஒரு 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 சுமார் தீவுக்கு வந்த மாதிரி இருந்துச்சு. எனக்கு தீவில் வந்து ஒரு இதாக இருந்து நல்ல இதாக இருந்துச்சு.
அதான் இங்க உணவுகள் எல்லாம் கொடுத்தாங்களே, எனக்கு
வந்தாக்கள் வந்து ஏற்றி கொண்டு வந்தால் இலவசமாக, அது யாருண்டு இல்லை, யார் வந்தாலுமே அவையில வந்து இங்கே இலவசமாக ஏற்றி கொண்டு வந்தீங்கன்னா. அதை விட பூசை முடிஞ்சு போய்க்க வந்து பொண்டை கவுன், ஐஸ்கிரீம், ஐஸ் பழம், சோடா எல்லாம் கொடுத்து நல்லா இருந்துச்சு திருவிழா.
சோடால
உண்மையிலேயே ஒரு வாழ்க்கையில
அந்த இலவசமா படகு சேவை இருந்தது.
வந்து வாழ்க்கையெல்லாம் இப்படி ஒரு திருவிழா இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். நல்லா இருந்துச்சு. உங்களுக்கும் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம jaffna Bala சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப்.
Thank you.
Bye.